நம்ம ரேவதி கூட சேர்ந்து அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம இலக்கியா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த ஆஃபீஸில் நம்ம ரேவதி வேலை செய்கிறாங்க அப்படின்னு உடனே முதல்ல என்னமோ அந்த வேலைக்கு போக வேணாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் ரேவதி இருந்துட்டு நீ வந்து இப்போ என்ன மைக்கை கேபின்ல தானே வச்சிருக்க, அப்படி இருக்கும்போது வெளியே போய் பேசினா என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்டு இப்போ அங்கேயே வந்து இப்போ என்ன வேலைக்கு போனாங்க. உண்மையிலேயே நம்ம ரேவதி அங்கே வேலைக்கு சேர்ந்தது இப்போதான் வந்து இப்போ என்ன உருப்படியான ஒரு காரியத்தை வந்து செய்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே வந்து தனியாக போயிட்டு வந்து பேசும்போது அதை வந்து இப்போ என்ன ஒட்டு கேட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாகு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து இப்போ என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றத போய் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து இப்போ என்ன நம்ம இலக்கியாவே ஸ்பாட்டுக்கு வந்து போக ஆரம்பிச்சாங்க. அங்கே போயிட்டு கேமரா இருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து இப்போ என்ன செக் பண்ணால் இங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் யார் வந்து இப்போ என்ன இப்போ நம்ம கார்த்திகை கடத்தினது அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து செக் பண்ணுறாங்க. அதில் வந்து இப்போ என்ன இப்போ வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதாவது இந்த எஸ்எஸ்கேவோட ஆள் நாகு தான் வந்து இப்போ என்ன நம்ம இவங்க கார்த்திகை வந்து கடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. வீடியோ எவிடன்ஸும் கிடைச்சிருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப்.